நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே ஆவியே ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அந்நாளிலே உன் தோளினின்று அவன் சுமையையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தேவனுடைய அபிஷேகம் இறங்கி வரும் பொழுது உங்களுடைய நுகத்தடிகள் எல்லாம் உடைந்து விடும் என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆதியாகம புஸ்தகத்துல கூட பார்க்கும்போது இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல யாக்கோபு தன்னுடைய புத்திரனை ஆசீர்வதிக்கும்படிக்கு அழைத்தார். ஆனால் அங்கே பார்க்கிறோம், ஈசாக்கு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாக்கோபு வந்து ஆசீர்வாதங்களை பெற்று சென்றதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது ஏசாய் கடந்து வருகிறத பார்க்கிறோம். ஏசாய் கடந்து வரும் பொழுது தீர்க்க தரிசனமாய் அவனுக்கு வார்த்தை சொல்லப்படுகிறது. நீ ஏசாயா அந்த ஆதியாகமம் இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பதுல படிச்சீங்கன்னா தெரியும், நீ மேற்கொள்ளும் நாள் வரும் பொழுது, நீ அந்த மேற்கொள்ளும் காலம் வரும் பொழுது உன் கழுத்தில் இருக்கிற அவன் நுகத்தை நீ முறித்து விடுவாய் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நுகங்கள் முறிக்கப்பட வேண்டும். அது கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. நாகூம் ஒன்று பதிமூணுல கூட கர்த்தர் சொல்றாரு, நான் உன் நுகத்தை முறித்து உன் கய கயிறுகளை அறுத்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, தானியம் வாங்குவது தாங்குவதற்காக எகிப்து தேசத்துக்குள்ள பிரவேசிச்சாங்க. தானியம் வாங்கிட்டு திருப்பி வந்துடணும். ஆனா யோசேப்பு அங்கே அதிகாரியா இருந்தபடினால அவங்க அங்கே செட்டில் ஆயிட்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ஏறத்தாழ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எகிப்து தேசத்திற்குள்ளே ஆராதனை இல்லை. எகிப்து தேசத்திற்குள்ளே கர்த்தரை சேவித்தல் இல்லை. பாவத்தை வைத்துக்கொண்டு ஆராதனை கிடையாது. பார்வோன் சொல்லும்போது கூட சொல்றா, நீ ஆராதிக்கணும்னா இங்கே ஆராதிக்கலாமேப்பா அப்படின்னு சொல்லி பார்வோன் சொல்றதை பார்க்கிறோம். பாவத்தை வைத்துக்கொண்டு நாம் அங்கே ஆராதனை செய்ய முடியாது. பாவத்தை விட்டு வெளியே வர வேண்டும். அதற்கு பிறகு பரிசுத்த உள்ளத்தோடு தேவனை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. எனவே இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நுகத்தடிகள் முறிக்கப்படாமல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆவிக்கடுத்த ரீதியிலே நீங்கள் வளர்ந்து பெருகி நுகத்தடிகளை முறிக்கிறது, அது ஒன்று. இன்னொன்று பாருங்க, ஏசாயா பத்து இருபத்தி ஏழுல பார்க்கும் பொழுது அங்கே பார்க்கிறோம், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். அபிஷேகம் வரும்போது நுகம் முறிஞ்சிடும். சிம்சோன் பாருங்க, கண்மலையில் இருக்கிறான். கண்மலை என்பது கிறிஸ்து. ம், அங்கிருந்து கயிறை கட்டி அவனை கீழே வட கயிறு மாதிரி பெரிய கயிறை கட்டி அவனை இழுத்து கொண்டு வருகிறார்கள். கண்மலையிலிருந்து இறக்கி கொண்டு வருகிறார்கள். யாரோ ஒருவர் இப்படி இவ்விதமாய் சொல்கிறார், இதோ சிம்சோனே பெலிஸ்தியர் வந்து விட்டார்கள் என்று சொன்ன பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் வந்து இறங்க அந்த வட கயிறுகள் எல்லாம் நெருப்பில் பட்ட நூல் போல அருந்து போனதை நம்ம பார்க்கிறோம். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். பிரியமானவர்களே, பாவத்தை வைத்துக்கொண்டு, வியாதியை வைத்துக்கொண்டு, பலவீனங்களை வைத்துக்கொண்டு, சோர்வுகளை வைத்துக்கொண்டே ஆராதிக்கிறதல்ல. அங்கே பாருங்கள், கர்த்தரிடத்திலே வரும் பொழுது கர்த்தர் இவைகள் எல்லாவற்றையும் முறிக்கிறார் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அதுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பைபிளில் பார்க்கிறோம், அபிஷேகம் வந்துட்டா ஒரே ஒரு நொடியில எல்லாத்தையும் கர்த்தர் முறித்து போடுவார் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அபிஷேகம் எல்லாத்தையும் முறித்து விடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். லேவியராம புஸ்தகத்துல கூட கர்த்தர் சொல்றதை நீங்க பார்க்க முடியும். லேவியராம புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம், அதுக்கு அந்த பதிமூணாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம் பாருங்கள். நீங்கள் எகிப்துக்கு எகிப்திலே எகிப்தியருக்கு அடிமைகளாய் இருந்த இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்கள் நிமித்தம் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். பார்த்தீங்களா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுடைய கழுத்தில் இருந்த நுகத்தடிகளை நான் முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர். நுகம் கழுத்திலே இருக்கும்போது ரெண்டு மாடு இருக்கு, அதுக்கு நடுவில் நுகத்தை வைப்பாங்க. அந்த மாடால் நிமிர முடியாது. அப்ப அதே மாதிரி தான் மனிதனை குறித்தும் பார்க்கிறோம். நுகத்தடிகள் கொண்டு வந்து வைக்கப்படும் பொழுது நீதிமொழிகள் ஐந்து இருபத்தி ரெண்டு சொல்கிறது, ஒரு மனுஷன் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவம் அவனை ஒரு கயிறை போல அது கட்டி விடுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனுக்கு அதிலிருந்து விடுதலை இல்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் வரும் பொழுது அங்கே விடுதலை உண்டாகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்து பத்தொன்பதாவது வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு மனுஷன் எதினால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமையா இருக்கிறான். ஆறடி மனிதன் மூணு இன்ச்சு சிகரெட்டுக்கு அடிமையா இருக்கிறத பார்க்கிறோம். பணத்திற்கு அடிமையா இருக்கிறத பார்க்கிறோம். மனிதர்களுக்கு அடிமையா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மனுஷருக்கு அடிமைகளா இராதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி வந்து வியாதிக்கு அடிமைப்பட்டு போகிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ இந்த அடிமைத்தனங்கள் எல்லாம் முறிக்கப்படணும். வேத புஸ்தகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய கர்த்தர் வரும்பொழுது நம்மளை அடிமைத்தனத்திலிருந்து தூக்கி எடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். முதல்ல குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் விடுதலை ஆவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது, யோவான் எட்டுல பார்க்கிறோம். ஆனா அதுக்கு அடுத்து வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதுக்கு அடுத்தடுத்த வசனங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆனா ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழுல சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தருடைய ஆவி எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. லூக்கா பதிமூணாம் அதிகாரம் பத்துல இருந்து பதினாறு வசனங்களை பார்த்தீங்கன்னா கூனியாகிய ஒரு ஸ்திரீயை இயேசு சந்திக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவராய் கர்த்தர் என்ன செய்றார் பாருங்க. அந்த ஸ்திரீ வந்து எவ்வளவு வேணும் நிமிரக்கூடிய முடியாத கூனியாய் இருந்தால் ஒரு அசுத்த ஆவி அவளை கட்டி வைத்திருந்தது. அவள் சபைக்குள்ளதான் இருக்கிறார். நீங்க அந்த ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஜெப ஆலயத்துக்குள்ளதான் அவர் இந்த அற்புதத்தை செய்யறதை நம்ம பார்க்கிறோம். ஜெப ஆலயத்துல பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். பதினெட்டு வருஷமா அந்த அம்மா சர்ச்சுக்குள்ள இருக்கிறாங்க, விடுதலையாக்கப்படலை. இன்னைக்கு இதே மாதிரி விடுதலையாக்கப்படாத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, கிறிஸ்துவினிடத்தில் வந்தவுடன் அவர் நமக்கு கொடுக்கிறது விடுதலை. பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து. சிலர் சொல்லுவாங்க கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை ஆகுறாங்கன்னு. கொஞ்சம் கொஞ்சமாலாம் விடுதலை ஆகுறது இல்ல. இயேசு வந்துட்டா டோட்டல் விடுதலை, இன்ஸ்டன்டேனியஸ் விடுதலை. இம்மீடியட்டா கர்த்தர் என்ன செய்கிறார்? இந்த மனிதனை விடுதலைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஏமேன். நாமளா புது புது கருத்துக்களை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஏமேன். கர்த்தருடைய ஆவி எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை வருதுன்றதெல்லாம் வேதம் சொல்லலை. ஆமா, ஒரே இதா கர்த்தர் என்ன செய்கிறார்? விடுதலை பண்ணுகிறார். தலைகீழா என்னுடைய வாழ்க்கை என்ன செய்து மாற்றப்படுது. அப்ப இந்த கூனியாகிய ஸ்திரீ இயேசுவிடத்திலே கொண்டு வரப்படுகிறாள். அவ கையை வச்சு கர்த்தர் முதுகுல கையை வைக்கிறார். வச்சோடனே அவர் நிமிர்ந்து பார்த்த முதல் நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கூண்டிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். எல்லாரும் சொன்னாங்க, என்ன இவ்வளவு நாள் இருக்குதே, ஓய்வு நாள்ல வந்து இவர் வந்து என்ன செய்யறாரு, இந்த மாதிரி கூண்லாம் நிமிர்த்துறாரே, இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் செய்யறாரே, இவர் எப்படி தேவனுடைய குமாரனா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராய் கர்த்தர் சொன்னார், என்ன ஓய்வு நாள்ல நன்மை செய்வதா தீமை செய்வதா, எது சரி என்று நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி. பதினெட்டு வருஷமாய் சாத்தான் இந்த ஆபிரகாமின் குமாரத்தியை, அப்படின்னா என்ன அர்த்தம்? விசுவாச வாழ்க்கையில தான் அந்த அம்மா இருக்குது, சபைக்குள்ளதான் அந்த அம்மா இருக்குது, ஆனா விடுதலை ஆகாம இருக்குது. என் அன்பு போதகரே, என் அன்பு தேவ ஊழியர்களே, என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உடைய சபையில வர்ற ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறாங்களான்னு பாருங்க, விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்களான்னு பாருங்க. பாவத்தை வைத்துக்கொண்டு ஆராதனை அல்ல. ஆஹ் பிசாசின் பிடிக்குள்ளே ஜனங்களை வைத்துக்கொண்டு அங்கே ஆராதனை இல்லை. அவங்க அதுல இருந்தெல்லாம் விடுவிக்கப்படணும். விடுதலையாக்கும் கூட்டங்களை நடத்துங்க. ஆண்டவர் இயேசு விடுவிக்கிறார்னு சொல்றோமே, இயேசு விடுதலையாக்குற தெய்வம் என்று சொல்லுகிறோமே, அந்த விடுதலை வெளிப்படுத்தும்படிக்கு கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். So let the deliverance power of Christ be in action. ஆண்டவராகிய இயேசு உங்களுடைய ஆராதனைகள்ல ஆண்டவருடைய விடுதலையாக்கும் வல்லமை இறங்கி ஜனங்களை விடுதலை பண்ண வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஸோ இப்போ இங்கே வேத புஸ்தகத்திலே பார்க்கிறோம், கர்த்தருடைய ஆவியானவர் வரும்பொழுது விடுதலை உண்டாகிறது. அப்போ ஆண்டவர் வந்து அந்த ஆபிரகாமின் குமாரத்திய பதினெட்டு வருஷம் சபைக்குள்ளே இருக்கிறான், விடுதலையாகாம இருக்கிறா, கர்த்தர் அவளை விடுதலை பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வேத புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய கர்த்தர் விடுதலையின் தேவன், அவர் நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் வேதத்தில் வாசிச்சிங்கன்னா கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது பைபிளில் பார்க்குறோம், நீங்கள் மறுபடியும் என்ன செஞ்சிடாதீங்க, இந்த அடிமைத்தன நுகத்துக்குள்ளே போயிடாதீங்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம், ஆனபடினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலைத்து நிலை கொண்டிருக்க கடவோம், நிலை கொண்டிருங்கள். ஸோ இப்போ பைபிளில் நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் நம்மளை விடுதலை ஆக்கிறார். The spirit of liberty, விடுதலையின் ஆவியானவர் நம்மை வந்து விடுதலை பண்ணியிருக்கிறார்.
அப்போ வந்து இப்போ நம்ம விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். மறுபடியும் இந்த நுகத்துக்குள்ள நீங்க போயிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மார்க் ஏழாம் அதிகாரத்துல பதினாறுல இருந்து வாசிக்கும் போது, பதினாறு அப்புறம் இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வாசிக்கும் பொழுது ஏராளமான ஒரு பாவ லிஸ்ட் அங்க போடப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ஏராளமான பாவம் காரியங்கள். ஸோ அப்போ அதற்கெல்லாம் அந்த பாவங்களுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாகி கட்டப்பட்டு மறுபடியும் நுகத்தை கொண்டு வந்து உங்கள் கழுத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது, பிசாசு வைத்திடக்கூடாது. ஏன்னா கலாத்தியர் ஐந்து பத்தொன்பதுலேருந்து இருபத்தொன்னுல வாசிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ப பாவத்தை செய்கிறவர்கள் எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டார்கள் என்று முன் சொன்னது போல மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே கொரிந்து சபைக்கு சொல்லியிருக்கிறாரு, இப்ப கலாத்திய சபைக்கு சொல்றாரு. மறுபடியும் நீங்க என்ன செய்யாதீங்க, இந்த பாவத்துக்குள்ள போய் விழுந்துடாதீங்க, சிக்கிக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். அப்ப இந்த விடுதலையாக்கப்பட்ட நிலைமையில நம்ம கர்த்தருக்குள்ளே மனோரம்பியமாய் சந்தோஷமாய் நாம் வாழும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை என்ன செய்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். அப்ப இன்னைக்கு என்னுடைய விடுதலையை நான் தக்க வைத்துக் கொள்ளும்படி, என்னுடைய சுயாதீனத்தை நான் பாவத்திற்கு ஒரு மூடலாக நான் அதை பயன்படுத்தாதபடிக்கு, என் நான் விடுதலையாக்கப்பட்ட நிலைமையிலே நான் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாக இருந்து தொடர்ந்து முன்னேறத்தக்கதாக தேவன் தம்முடைய கிருபையை தரும்படிக்கு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். இந்த வேளையில கூட என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழின் படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய விடுதலையின் வல்லமை உங்கள் மேல் இறங்குவதாக. Let the power of deliverance right now come upon you. It is by the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரத்தை எல்லா கட்டுக்களிலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் கர்த்தர் விடுதலை ஆக்குவாராக. அதற்காகவே அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தினார். எனவே நாம் விடுதலையாக்கப்பட்ட நிலையிலே கர்த்தருக்குள்ளே மனரம்மியமாய் இருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, ஆண்டவரே, அன்று மோசே சொன்னது போல எகிப்துக்குள்ளே ஆராதனை இல்லை, நாங்கள் மூன்று நாள் பயணமாய் போய் கர்த்தர் சொல்லுகிற இடத்திலே என்னென்ன காரியங்களை வைத்து ஆராதனை செய்யணும் தெரியல, எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் போக வேண்டும். தேவன் சொல்லுகிற இடத்திலே நாங்கள் கர்த்தரை தொழுது கொள்வோம் என்று சொன்னது போல ஆண்டவரே, பிசாசுக்கு அடிமைப்பட்டு பாவத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டு ஆராதனை அல்ல, பாவத்திலிருந்து விடுவிக்கப்படணும். பிசாசின் கிரியைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகள் விடுதலையோடு கூட உம்மை ஆராதிக்க, உம்மை தொழுது கொள்ள கர்த்தர் கிருபை தரும்படிக்கு ஜெபிக்கிறோம். Let the yoke be broken by the Holy Spirit. Right now let all yokes be right now let it get broken by the Holy Spirit. Amen. கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி எல்லா கட்டுக்களை இப்பொழுது முறிப்பாராக. Amen. Let everything break right now in the name of Jesus. Let the deliverance power of Christ be in action. ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் விடுவிப்பீராக. என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலே தாமே உம்முடைய மகிமையான விடுதலை ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாவதாக. Amen. Amen. உலகமும் அதன் இச்சைகளும் ஒளிந்து போகும். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று சொன்னீரே. உம்முடைய சித்தத்தை செய்து உமக்குள் நிலைத்திருக்க ஒவ்வொருவருக்கும் அருள் புரியும். நீரே பலப்படுத்தும் கிருபையினால் மூடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். மெய்யாகவே இந்த வேளையிலே ஆண்டவராய் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். விடுதலை அடைந்து கர்த்தரை உற்சாகத்தோடு நாம் ஆராதிப்போம். God bless you all.